வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாண்டியன் வானதி கிட்ட சிடுசிடுன்னு முகத்தை காமிச்சிட வானதி ரொம்பவே கலங்கி போய் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்க சின்ன பிள்ளை, அவங்களுக்கு ஒன்றும் தெரியல. எப்படியோ நமக்கு கல்யாணம் ஆகணும், நாம பாண்டியோட சேரணும், இந்த வீட்டுல இருந்து எஸ்கேப் ஆகணுங்கிறது மட்டும்தான் அவங்க மைண்ட்ல இருக்கு. அவங்க அந்த ஆங்கிள் சொல்ல பாண்டியன் அவங்க அண்ணனுக்காக ரொம்பவே யோசிச்சு வானதி பேசினதுக்காக கோவப்படுறாரு. உங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆனதானே அடுத்து நமக்கு கல்யாணம் ஆகும்னு வானதி கேட்க, உனக்கு அதுதான் பிரச்சனை இல்லைல்ல, நமக்கு கல்யாணம் ஆனா போதும், அதுக்காக என் அண்ணன் வாழ்க்கை எப்படி போனாலும் பரவாயில்ல, அப்படிதானே, எப்படிடி இவ்வளவு செல்ஃபிஷா இருக்க அப்படின்னு வானதிய பாண்டியன் திட்டினதும், பாண்டி இப்படிலாம் பேசாதன்னு வானதி சொல்றதும், அப்படி தாண்டி பேசுவேன், உனக்கு உன்னை பத்தி மட்டும்தான் கவலை அப்படின்னு பாண்டி திட்டினதையே யோசிச்சுக்கிட்டு சங்கடமா உட்கார்ந்துருக்காங்க வானதி. பாண்டிக்கும் வானதியை அவ்வளோ ஹார்ஷா திட்டிட்டமேன்னு சங்கடமா இருக்கு. பாண்டிய வானதிக்கு கால் பண்ண ரொம்ப சங்கடத்துல இருந்தவங்க கொஞ்ச நேரம் கழிச்சு தான் டிஸ்பிளேவே பாக்குறாங்க. இதுல பாண்டியோட நம்பரை பார்த்தோன்னு பாஞ்சு போயெல்லாம் எடுக்காம சங்கடத்தோட முகத்தை திருப்பிக்கிறாங்க வானதி. மறுபடியும் ரிங்காக கண்டிப்பா எடுக்க போறது இல்லைங்கிற மாதிரி கையை ரெண்டையும் கட்டிக்கிட்டு உட்காந்துக்கிறாங்க வானதி. தூங்கிட்டாலோ அப்படின்னு பாண்டி யோசிச்சுட்டு இருக்க வானதி போன் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. எடுக்கலன்னா திரும்ப கூப்பிட மாட்டியா அப்படிங்கிற வானதி பயங்கர கடுப்போட போனை எடுத்து பாண்டியனுக்கு கால் பேக் பண்றாங்க. சரி தூங்கட்டும், இதுக்கு மேல டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு நினைச்சு பாண்டியன் ஒரு எட்டு எடுத்து வைக்க அவர் மொபைல் ரிங் ஆகுது. அவர் கால் ஆன் பண்ணி ஹலோன்னு சொல்ல, ஒரு தடவை கால் பண்ணி எடுக்கலன்னா மறுபடி கூப்பிட மாட்டியா அப்படின்னு அவங்க சண்டைக்கு ரெடியாக போன் எடுக்கல. அதான் தூங்கிட்ட போலன்னு நினைச்சேங்கிறாரு பாண்டி. இந்நேரத்துக்கு தூங்குவாங்களா, உன்கிட்ட பேசாம நான் என்னைக்கு தூங்கி இருக்கேன் அப்படின்னு வானதி கத்திக்கிட்டு இருக்க ஹால் டிவி சவுண்டையும் தாண்டி வானதியோட சவுண்டு கேட்க அவங்க அண்ணன் கதவை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்ப போன் எடுக்க வேண்டியதானே, என்ன பண்ணிட்டு இருந்தாங்கிறாரு பாண்டி. நான் ரூம்ல தான் இருந்தேன் அப்படின்னு வானதி சொல்ல, அப்ப எடுத்து பேசியிருக்க வேண்டியதானே அப்படின்னு பாண்டி கேட்க, நான் எடுக்கலன்னா என்ன, நீ திரும்ப கூப்பிட வேண்டியதுதானேன்னு வானதி கத்திட்டு இருக்க வசந்த் டிவி ஆஃப் பண்ணிட்டு என்ன பேசுறான்னு கவனிக்கிறாரு. அதான் நீ எடுக்கலையே, திரும்ப திரும்ப கூப்பிட சொல்றியா, நீயா போனை பார்த்து கூப்பிடுவேன்னு நினைச்சேன் அப்படின்னு பாண்டி சொல்ல, அதெல்லாம் இல்ல, நான் போன் எடுக்கலைன்னாலும் நீ மறுபடி கூப்பிடணும், என்கிட்ட பேசணும்னு உனக்கு உள்ளுக்குள்ள துடிக்கணும், அதுதான் உண்மையான லவ் அப்படின்னு லவ்வுக்கு டெஃபினிஷன் கொடுத்துட்டு இருக்காங்க வானதி. ஓகே, ஏதோ இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு, கவனிப்போம் அப்படிங்கிற வசந்த் ரிமோட்டை கீழே வச்சுட்டு கதவு பக்கத்துல வந்து கையை கட்டிட்டு நிக்கிறாரு. ஏதோ கடமைக்கு கூப்பிடுவோம், எடுக்கலன்னா நல்லதாயிடுச்சு, குப்புறப்படுத்து தூங்கலான்னு யோசிச்சுட்டு இருந்தியா, அதுக்கு பேரு ட்ரூ லவ்வே கிடையாது. உனக்காக நான் இங்க அடி வாங்கி மிதி வாங்கி அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். தினம் தினம் எனக்கு இங்க எவ்வளவு டார்ச்சரா இருக்கு தெரியுமா? நான் என் வீட்டுல இருக்கேன்னா இல்ல எதிரியோட வீட்டுல இருக்கனானே எனக்கு தெரியல அப்படின்னு வானதி பேசிக்கிட்டே போக வெளியே ரொம்ப இன்ட்ரெஸ்டா இதை கேட்டு ரசிச்சுட்டு நிக்கிறாரு வசந்த். இப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கிற என்ன பார்த்து நீ எப்படியெல்லாம் பேசுற அப்படின்னு வானதி கத்திக்கிட்டே போக, அம்மா தாயே கொஞ்சம் நிறுத்துறியா, உன் கூட சண்டை போடுற மூட்ல நான் இல்லை அப்படின்னு பாண்டி சொல்ல, சரி ஓகே அப்ப சாரி சொல்லுங்கிறாங்க வானதி. எதுக்குன்னு பாண்டி கேட்க, நீ என்ன செல்ஃபிஷ்னு சொன்னதுக்கு சாரி கேளு அப்படின்னு வானதி கேட்க, அதெல்லாம் சொல்ல முடியாதுங்கிறாரு பாண்டி. என்னது, ஏன் சொல்ல மாட்ட ஏன் சொல்ல மாட்டேன்னு எகிர்றாங்க வானதி. நீ சொன்னது தப்பு. என் அண்ணனுக்கு அவசர அவசரமா கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கத நானே உங்ககிட்ட வருத்தமா சொல்றேன். நீ அதை நினைச்சு கொஞ்சம் கூட வருத்தப்படாம எப்படியாவது என் அண்ணனுக்கு இந்த கல்யாணம் நடந்தா போதும்னு சொல்ற. உனக்கு என்ன, அண்ணனுக்கு கல்யாணம் நடந்துட்டா அடுத்து நமக்கு கல்யாணம் நடந்துரும். அண்ணன் எங்கேயாவது தப்பான இடத்துல மாட்டினா கூட பரவாயில்லன்னு நினைக்கிற. அப்ப நீ செல்ஃபிஷ் தானேன்னு மறுபடியும் சொல்றாரு பாண்டி. நான் உன் அண்ணன் நல்லதுக்கு தான் சொன்னேன், நீ சொன்ன மீனிங்ல எல்லாம் நான் சொல்லல. அது கூட புரியாம நீ என்ன செல்ஃபிஷ்னு சொல்லுவியா? முதல்ல சாரி சொல்லுன்னு கத்துறாங்க வானதி. ஓகே, ஆட்டம் சூடு பிடிக்குது, என்னதான் நடக்குதுன்னு பாக்கலான்னு வசந்த் ரொம்ப சந்தோஷமா பாத்துட்டு இருக்காரு. நியாயமா பார்த்தா நீ தாண்டி எனக்கு சாரி சொல்லணும். நான் போன் பண்ணும்போது போனை கையிலேயே வச்சுக்கிட்டு எடுக்கல, ஆனா நான் மறுபடியும் போன் பண்ணலன்னு அதுக்கும் கோவப்படுற. கொஞ்சமாவது அர்த்தமா கோவப்படுறியா நீ? உன்னோட இந்த கோவம் பத்து பைசாவுக்கு கூட பிரயோஜனம் இல்ல அப்படின்னு பாண்டி சொல்ல, நீ ரொம்ப நல்லவன் மாதிரி பேசாத சரியா? நீ எனக்காக என்ன சாக்ரிஃபைஸ் பண்ணிருக்க அப்படின்னு வானதி கேட்க, சூப்பர் சூப்பர், நானும் இதைத்தான் எதிர்பார்த்தேன். ரெண்டு பேரும் இப்படிதான் பாம்பும் கீரியும் மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு அவங்கவுங்க வழியில பிரிஞ்சு வரணும்னு வசந்த் ஆசையா பார்த்துட்டு இருக்காரு. நீ என்ன சாக்ரிஃபைஸ் எனக்காக பண்ணிருக்கன்னு வானதி கேட்க, அப்படின்னாங்கிறாரு பாண்டி. செல்ஃபிஷ் தெரியுது, ஆனா சாக்ரிஃபைஸ்னா என்னன்னு தெரியல. இது வரைக்கும் நீ எனக்காக என்னடா விட்டு கொடுத்துருக்க? உனக்கு எப்பவும் உன் குடும்பம் தான் முக்கியம், எனக்காக தான் நீ எல்லாம் யோசிக்கவே மாட்டல்ல. என்ன மாதிரி ஆள்டா நீ எல்லான்னு வானதி திட்டுறாங்க. ச்சே, உன்கிட்ட பேசினாவே எரிச்சலா இருக்கு, எது பேசினாலும் சண்டை போடுற. ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி இவனை எப்படி நிம்மதி இல்லாம ஆக்கலாம் அப்படின்னு பகல் முழுக்க உட்கார்ந்து யோசிப்பியோ? இதோ பாரு, தயவு செஞ்சு போனை வச்சுடு, எனக்கு எரிச்சலா இருக்குங்கிறாரு பாண்டி. ஆ ஆமாண்டா ஆமா, என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு எரிச்சலா தானே இருக்கும் அப்படின்னு வானதி சொல்ல, அவங்க அண்ணன் வசந்த் கையை கட்டிட்டு இதை கேட்டு ரசிச்சு சிரிக்கிறாரு. அம்மா தாயே போனை வையன்னு சொன்னேன் அப்படின்னு பாண்டி சொல்ல, நீ போன் பண்ணுவேன்னு இவ்வளவு நேரம் போனையே பார்த்துக்கிட்டு இருந்தேன் பாரு, என்ன செருப்பால் அடிக்கணும்டா அப்படின்னு வானதி சொல்ல, சூப்பர், நல்ல டைரக்ஷன்ல தான் போகுதுன்னு பார்த்துட்டு இருக்காரு வசந்த். வாசல்ல தான் இருக்கும், எடுத்து அடிச்சுக்கோங்கிறாரு பாண்டி அசால்ட்டா. இப்ப கூட எப்படி பேசுற பாரு, ஒரு சாரி சொல்லி பிரச்சனையை முடிக்கணும்னு தோணுதா உனக்கு அப்படின்னு வானதி கேட்க, அதெல்லாம் ஒன்னும் சொல்ல முடியாது, போனை வைங்கிற பாண்டி அவரே முதல்ல கட் பண்ணிடுறாரு. போனை எடுத்து பாக்குற வானதி கால் கட்டானதை பார்த்து பயங்கர டென்ஷன் ஆகி ஹலோ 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 ஹலோன்னு கத்திட்டு இருக்க. சூப்பர், நாம உள்ளர போக வேணாம், அதுங்களே அடிச்சுக்கிட்டு பிரிஞ்சிரும் போல இருக்கு அப்படின்னு நிம்மதியா பாக்குறாரு வசந்த். போனை பார்த்துட்டு ச்சே அப்படின்னு தூக்கி போடுற வானதி டென்ஷன் ஆகி ரூம்குள்ள நடக்கிறாங்க. ஓகே, அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்க்கலான்னு வசந்த் அங்கேயே நிக்கிறாரு. ஐயோ, இவளால ஒரு நிமிஷம் கூட நிம்மதியா இருக்க முடியாது போல இருக்கேன்னு பாண்டி பார்த்துட்டு இருக்காரு. மறுபடியும் பாண்டி கால் பண்ணுவார்னு போனையே பார்த்துக்கிட்டு இப்படியும் அப்படியுமா நடக்கிறாங்க வானதி. திரும்ப போன் பண்றேன் நான் பாரு அப்படிங்கிற வானதி போன் எடுத்து கால் பண்ணலாமான்னு யோசிக்கிறாங்க. வேணான்னு நிறுத்திக்கிட்டு அவனுக்கே அவ்வளவு திமிர் இருக்கும்போது நான் எதுக்கு கால் பண்ணணும் ச்சே அப்படின்னு மறுபடியும் பெட்ல தூக்கி போடுறாங்க. அது வரலும் சுவாரஸ்யமா இதை கேட்டுட்டு இருந்த வசந்த் ஜாலியா சிரிச்சுக்கிட்டு கதவு திறக்கிறாரு. வானதி அழுகையும் ஆத்திரமா பார்க்க, என்ன மேடம் சண்டையா? இதுதான் நடக்கும்னு எனக்கு எப்பவோ தெரியும்டி, சீக்கிரமே உன் காதல் புட்டுக்கும் பாரு அப்படின்னு வசந்த் சொல்ல, போடா எனக்கு தெரியுங்கிறாங்க வானதி. பெருசா வந்துட்டான் அப்படின்னு ஏற்கனவே எரிச்சல்ல இருக்க வானதி அவங்க அண்ணனை பார்த்து சலிப்பா சொல்றாங்க. நான் எதுவுமே பண்ணாம நீங்களே இப்படி அடிச்சுக்கிட்டு சாகுறீங்களே, சூப்பர்மா சூப்பர், இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்குது அப்படிங்கிற வசந்த் சந்தோஷமா நிம்மதியா ஜாலியா சிரிக்கிறாரு. கொஞ்சம் கூட உன் பேச்ச மதிக்க மாட்டேங்கிறான் போல இருக்கு. ஆ என்ன ஒரு ரெண்டு மாசம் தாங்குமா அப்படின்னு வசந்த் கேட்க அண்ணனை முறைக்கிறாங்க வானதி. உன்னை தாண்டி கேட்கிறேன் அப்படின்னு அவர் ஜாலியா சிரிச்சிட்டு இருக்க கடுப்பாகிற வானதி கதவை படார்னு சாத்துறாங்க. போடி போ, நீ எங்க சுத்தினாலும் இங்கதான் வந்தாகணும், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஜாலியா மறுபடியும் டிவி ஆன் பண்ணி சந்தோஷமா பாட்டு கேட்டுட்டு இருக்காரு. இப்ப வானதி பயங்கர சங்கடத்தோட நின்றுட்டு இருக்காங்க. நிலா ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு ஷாப்பிங் வந்திருக்காங்க. அவங்க அந்த பொருள் இந்த பொருள் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து வாங்கிட்டு இருக்க, இதாங்க இதை வாங்கிக்கிறீங்களான்னு சோழன் கொண்டு வந்து நீட்டுறாரு. இது எதுக்குங்கன்னு நிலா கேட்க, சாக்லேட்டுங்க உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லைங்கிறாரு அவரு. எனக்கு வேணாம் அப்படின்னு நிலா சொல்ல அந்த கையை பின்னுக்கு இழுத்துக்கிட்டு, சரி அப்போ பிஸ்கட்டுன்னு இன்னொரு கையை நீட்டுறாரு. அதெல்லாம் வேணாங்க அப்படின்னு நிலா மறுபடியும் ட்ராலியை தள்ள, எதுவும் வேணாமா? சரிங்க அப்ப நூடுல்ஸாவது வாங்கட்டுமான்னு கேக்குறாரு சோழன். நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும்ல, அதை நான் வாங்கிட்டு வந்துடுறேன்னு அந்த பக்கம் போக, ஹலோ ஏங்க நில்லுங்க அப்படின்னு நிலா கூப்பிட சோழன் திரும்புறாரு. எனக்கு அதெல்லாம் பிடிக்காது, நான் கேட்டேனா இதெல்லாம் இதெல்லாம் எங்கேருந்து எடுத்துட்டு வந்தீங்களோ அங்கேயே கொண்டு போய் வைங்கங்கிறாங்க நிலா. சோழன் அப்படியே பார்த்துட்டு இருக்க, போங்க அப்படின்னு எரிச்சலா சொல்லிட்டு மறுபடியும் திரும்பி நடக்கிறாங்க நிலா. ரொம்ப தான் பண்றா இவ அப்படிங்கிற சோழன் அங்கிருந்து போயிடுறாரு. நிலா ட்ராலியை விட்டுட்டு ரெண்டு மூணு பொருள் எடுத்துக்கிட்டு ட்ராலியில போடலான்னு திரும்ப அங்க ட்ராலியை காணோம். ரொம்ப டென்ஷன் ஆகுது நிலாவுக்கு. சோ அப்படின்னு இந்த பக்கம் அந்த பக்கம் தேடி பாக்குற நிலா சோழன் அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்க அவர் ஒரு மில்க் ஷேக்கை ஓபன் பண்ணி ஆஹான்னு ஸ்மெல் பண்ணிட்டு நிக்கிறாரு. எங்க போனாரு சோழன் அப்படின்னு நிலா கத்த அந்த டால்கம் பவுடரை ஸ்மெல் பண்ணி பார்த்த சோழன் நம்மளதான் கூப்பிடுறா அப்படிங்கிறவர் ஏங்க வந்துட்டேங்கிறாரு. ஏங்க இங்க வாங்கன்னு நிலா கூப்பிட சோழன் இதோ வந்துட்டேங்கன்னு விளையாட்டா சொல்லிக்கிட்டே ஒரு தள்ளுவண்டியை தள்ளிட்டு வர்ற மாதிரி யூர் அப்படின்னு வர்றாரு. எங்க போனீங்கன்னு நிலா சிடுசிடுக்க, ஏங்க இங்கதாங்க பக்கத்துல இருந்தேங்கிறாரு அவரு. போறதா இருந்தா நீங்க மட்டும் போக வேண்டியது தானே, எதுக்கு ட்ராலியை தள்ளிக்கிட்டு போனீங்க, கொடுங்க முதல்ல அப்படின்னு வெடுக்குன்னு புடுங்கிக்கிறவங்க இப்ப போய் பாருங்க என்ன வேணுமோ அதை, முதல்ல கூப்பிடுற தூரத்துல இருங்க அப்படின்னு ஒரு கத்து கத்திட்டு அடுத்து நடக்கிறாங்க. ஐயோ கத்து கத்துன்னு கத்துறாளே அப்படின்னு சோழன் முனகிட்டு இருக்க, ஆ வீட்டுல கரம் மசாலாவே இல்லை, எல்லாத்துக்கும் சிக்கன் மசாலா தான் அண்ணன் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த கரம் மசாலா மல்லித்தூள் இதெல்லாம் போட்டாதான் குழம்பு இன்னும் நல்லா இருக்குங்க அப்படின்னு நிலா ரொம்ப மலர்ச்சியா சொல்ல, ஆ ஆமாமா அப்படின்னு ஒத்து ஊதிட்டு ஒரு திருட்டு பார்வை பாக்குறாரு சோழன். இது இது ஓகேவான்னு பாருங்கன்னு ஒரு பாக்கெட் எடுத்து கொடுக்க இது வேணான்னு ஒதுக்கி விடுறாங்க நிலா. இதுல இந்த பிராண்டு தான் நல்லா இருக்கும் அப்படின்னு நிலா சொல்ல, எது சொன்னாலும் வேணாங்கிறாளே அப்படின்னு புலம்பிக்கிட்டே பின்னாடியே போறாரு சோழன். அப்ப இன்னொரு கேர்ள் அந்த பக்கமா கூட தூக்கிக்கிட்டு வர்றாங்க. அவங்க இப்படி அப்படி பார்க்க, எக்ஸ்கியூஸ் மீ என்ன தேடுறீங்கிறாரு சோழன். இல்ல கேஷியோ எந்த ரோவில் இருக்குன்னு தெரியலன்னு அந்த பொண்ணு சொல்ல, கேஷியோ இதோ இங்கேதான் இதோ இங்கேதான் இருக்குன்னு ஒரு பாக்கெட் எடுத்து நீட்டுறாரு சோழன். ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸா டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆங்கன்னு சோழன் கேட்டுக்கிட்டே நீட்டுறாரு. ஓ அந்த அளவுக்கா அப்படின்னு நிலா பார்த்துட்டு இருக்க, இல்ல ஹண்ட்ரட் கிராம்ஸ் போதுங்கிறாங்க அந்த பொண்ணு. ஆ இந்தாங்கன்னு சோழன் நீட்ட தேங்க்யூன்னு வாங்கிக்கிறாங்க அந்த பொண்ணு. வேற ஏதாவது ஹெல்ப் வேணுமான்னு அவர் கேட்க, இல்ல இல்ல இட்ஸ் ஓகேங்கிறாங்க அவங்க. ஓகேன்னு சொல்லிட்டு சோழன் இந்த பக்கம் நகர, ஹலோ என்ன இங்க என்ன சேல்ஸ் பர்சனா வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா என்ன அப்படின்னு நிலா கேட்க, இல்ல ஒரு சமூக சேவைன்னு இழுக்கிறாரு சோழன். அந்த பொண்ணுக்கு முந்திரி எடுத்து கொடுக்கறது ஒரு சமூக சேவை இல்ல அப்படின்னு படு நக்கலா கேக்குற நிலா, இந்தாங்க புடிங்க இத, ஒழுங்கா ட்ராலி தள்ளுற வேலையை பாருங்க போங்க, ஆ தள்ளுங்க அப்படின்னு நிலா சொல்ல ட்ராலியை புடிச்சுக்கிற சோழன், ஏங்க நீங்க முன்னாடி போங்க நான் பின்னாடியே வர்றேங்கிறாரு. நிலா ஒரு முறை முறைச்சிட்டு நிக்க, போங்க நான் வர்றேன்னு சொல்ல நிலா நடக்கிறாங்க. ஆ நான் யாராவது ஒரு பொண்ணுகிட்ட பேசினா என் ஆளுக்கு எவ்வளவு கோவம் வருது, போயிட்டாளா அப்படின்னு சோழன் எட்டி பார்க்க, ஏங்க அப்படின்னு நிலா கத்த இதோ வர வரேன்னு தள்ளிக்கிட்டு ஓடுறாரு. சோழன் பக்கத்துல வந்ததும், ஏங்க நான் போய் பால் பாத்திரம் வீட்டுக்கு தேவையான பாத்திரம்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு நிலா சொல்ல, ஏங்க அதெல்லாம் எதுக்குங்கிறாரு சோழன். வீட்டுல பாத்திரம் நிறைய இருக்கே அப்படின்னு அவர் சொல்ல, ஆமா நல்லா இருக்கு, வளைஞ்சி நெளிஞ்சி பால் பாத்திரம் கூட சரியா இல்ல அப்படின்னு நிலா அந்த பக்கம் போக, அப்பாடா என் பொண்டாட்டி என்ன பொறுப்பு அப்படின்னு சொல்லிக்கிறவரு ஏங்க எங்க ஒரு நிமிஷங்கன்னு கூப்பிடுறாரு. என்னங்கன்னு நிலா கேட்க, இங்க வாங்கன்னு கூப்பிட நிலா வர்றாங்க. இல்லைங்க நீங்க ஏன் இதெல்லாம் வாங்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு, என்கிட்ட லிஸ்ட் அனுப்புனா நானே வாங்கிட்டு வந்திருக்க மாட்டேனா அப்படின்னு சோழன் கேட்க, இந்த வீட்டுல தானே இத்தனை வருஷமா இருக்கீங்க, பாத்திரம் சரியில்லையே, அதை வாங்கணும்னு தோணல உங்களுக்கு? யாராவது சொன்னாதான் செய்வீங்களோ? அண்ணன் பாவம் உங்களுக்கெல்லாம் சமைச்சு வேலைக்கு வேற போயிட்டு வந்துட்டு அவ்வளோ வேலையை பாக்குது, நீங்க வீட்டுக்காக என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிலா கேட்க, அது அது வந்துன்னு தடுமாறுறாரு சோழன். ஏன்னா அவர் ஏதாவது பண்ணியிருந்தா தானே சொல்றதுக்கு.
வீட்டுக்கு என்ன வேணும்னு பார்த்து வாங்கி வைக்க கூட உங்களுக்கு தெரியலல்ல. ஆனா இப்ப நான் வாங்கும்போது கரெக்டா என்கிட்ட வந்து என்கிட்ட சொல்லியிருந்தா நான் வாங்கியிருப்பேன்லன்னு பேச்சு வேற அப்படின்னு நறுக்கு நறுக்குன்னு நாக்க பிடுங்கிக்கிற மாதிரி கேக்குறாங்க நிலா. சோழனால எந்த பதிலும் சொல்ல முடியல, முகம் இருண்டு போய் நிக்கிறாரு. இவ என்ன நம்மள இந்த கிளி கிழிக்கிறா, பேசாம அமைதியாவே இருந்துருவோம், எதுக்கு வம்பு, நம்மளோட சவடால் ஜம்பம்லாம் இவகிட்ட பலிக்காது போல இருக்கே அப்படின்னு புலம்பிக்கிட்டே பேசாம நின்னுடுறாரு சோழன். பேசாம நின்னுகிட்டு பாக்குற ஒரு டைம் வேற ஆகுது அப்படின்னு புலம்பிக்கிட்டே, ஏங்க வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டீங்களான்னு கேக்குறாரு. வாங்கிட்டு வர்றேன் இருங்க, இப்பதானே போனேன்னு நிலா சொல்ல, சரி சரி வாங்க வாங்க வாங்கிட்டு வாங்கன்னு அப்படியே ஆஃப் பண்ணிக்கிறாரு. பில் போட்டாச்சு, எவ்வளோ ஆச்சுன்னு நிலா கேட்க டூ தௌசண்ட்ங்கிறாரு அவரு. ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க ஜிபே பண்றதுக்கு ரெடியாக சோழன் பாஞ்ச ஒரு பாக்கெட்ல இருந்து பர்ஸ் எடுத்துட்டு இருக்காரு. இருங்க நான் பே பண்ணிக்கிறேன்னு நிலா சொல்ல, இருங்க இருங்க என்கிட்ட பணம் இருக்கு நான் கொடுத்துடுறேன்னு வெளியே எடுத்துட்டு இருக்காரு. இருங்க அப்படின்னு நிலா சொல்ல, இல்லைங்க வேண்டாங்க என்கிட்ட இருக்குங்கன்னு அவர் எடுத்துட்டு இருக்காரு. இல்லைங்க நானே கொடுக்குறேன்னு ஸ்கேன் பண்ண போறாங்க நிலா. பரவாயில்லைங்க என்கிட்ட இருக்குங்க அப்படின்னு சோழன் எடுத்துக்கிட்டு இருக்க, ஏங்க நம்ம வீட்டுக்கு நான் செய்யக்கூடாதா, பாத்துக்கிறேன் விடுங்க அப்படின்னு நிலா சொல்ல அவருக்குள்ள ஆயிரம் கனவுகள் விரிய ஆரம்பிச்சிடுது. அப்படியே ஆன்னு அசந்து போய் பார்த்துட்டு இருக்க நிலா சந்தோஷமா ஸ்கேன் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டுக்கா அப்படின்னு அவர் வானத்துல பறந்துட்டு இருக்க, வந்துருச்சான்னு பாருங்கன்னு பில் கவுண்டர்ல இருக்கவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்காங்க நிலா. நம்ம வீட்டுக்கு நம்ம வீட்டுக்கு அப்படின்னு அவரு அண்ணாந்து சீலிங்கை பார்த்து கனவு கண்டுட்டு இருக்க, ஓகே ஆயிடுச்சு இல்லைன்னு நிலா கேக்குறாங்க. ஆயிடுச்சுங்க மேடம் அப்படின்னு அவர் சொல்ல, இந்த பக்கம் திரும்புற நிலா ஒரு பார்சலை பார்த்துட்டு ஏங்க இது வேணுமான்னு எடுத்து கேக்குறாங்க. சோழன் சுயநினைவே இல்லாம ஆன்னு கண்ணை விரிச்சு அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்க, ஏங்க அப்படின்னு கூப்பிட அவரு ஆ அப்படின்னு திருக்குன்னு பாக்குறாரு. இது வேணுமா உங்களுக்கு அப்படின்னு நிலா கேட்க, ஆ சரின்னு தலையாட்டுறாரு அவரு. ஆ சரி அண்ணா இதுவும் ஒண்ணு அப்படின்னு நிலா கொடுக்க சோழன் திறந்த வாய் மூடாம கண்ணை இமைக்காம நிலாவையே பார்த்துட்டு இருக்காரு. அவர் அப்படியே கனவுல மிதந்துகிட்டு கைய பின்னாடி கட்டிக்கிட்டு ஒரட்டை எடுத்து வைக்க அச்சச்சோன்னு இருக்கு நமக்கு. எங்க அப்படியே உலகத்துல மிதந்துகிட்டு பின்னாடி இருக்க ரேக்ல சாய அது மொத்தமா தரையில கொட்ட போகுதோன்னு நினைக்கிறோம். ஆனா அப்படி எதுவும் நடக்கல. அவரு தலையை மட்டும் உயர்த்தி இந்த பக்கம் அந்த பக்கமா வானத்துல ஏதோ தெரியற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. உடனே அவரோட உடம்பு தன்னை போல ஆட இந்த பக்கம் ரேக்கு அந்த பக்கம் ரேக்குன்னு குதிச்சு குதிச்சு குத்தாட்டம் போட்டுட்டு இருக்காரு. அவரு கனவுலகத்துல குதிச்சு குத்தாட்டம் போட்டுட்டு இருக்க எதிரில் நின்னு ஆன்னு வெறிச்சு பார்த்துட்டு இருக்க சோழனா ஏங்க ஏங்கன்னு தட்டி கூப்பிடுறாங்க நிலா. ஆ அப்படின்னு சுயநினைவுக்கு வர்றாரு. அட நம்ம டான்ஸ் எல்லாம் கூட ஆடிக்கிட்டு இருந்தோமே அவரு இந்த பக்கம் அந்த பக்கம் பார்க்க, ஏங்க அவ்வளவுதானே, என்னங்க அங்கெல்லாம் பாக்குறீங்க அப்படின்னு நிலா கேட்க, ஒண்ணும் இல்லைங்க நீங்க எல்லாம் வாங்கிட்டீங்களான்னு சோழன் கேக்குறாரு. அவரு என்னடா லூசு பையிலங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு அவங்க பில் கவுண்டருக்கு திரும்ப, இப்படி வெளி உலகத்துக்கு என் பொண்டாட்டியாவே வாழ்றாளே, ஐயோ நிலா ம் அப்படின்னு உணர்ச்சி வசப்படுறவரு நிலாவோட கன்னத்தை தடவுறதுக்காக கையை நீட்ட நிலா நிமிந்து பார்த்து அவர் கையையும் பார்த்துட்டு என்னங்கிறாங்க. அச்சச்சோன்னு மறுபடியும் ஃபார்முக்கு வர்ற சோழன், இல்ல இல்ல உங்க தலையில டஸ்ட் அப்படின்னு சொல்ல, தலையிலையா அப்படின்னு தட்டி விடுற நிலா போயிடுச்சான்னு கேக்குறாங்க. இல்ல போகல, இருங்க நானே எடுத்து விடுறேன் அப்படின்னு தலைய மைல்டா தடவி விடுறாரு. மக்கு நிலா மண்டையை காட்டிட்டு நிக்க இவர் தலையை தடவிட்டு இருக்காரு. போயிடுச்சான்னு கேட்க ஆ போயிடுச்சுங்கிறாரு. சரி போலாமா அப்படின்னு நிலா கேட்க ஆ போலான்னு தலையாட்டுறாரு. ஆ பேக் எடுங்கன்னு சொல்ல ரெண்டு பெரிய பேக்கை கொடுக்குறாங்க. சோழன் ரெண்டு பேக் எடுத்துக்க நிலா ஒன்னு எடுத்துட்டு வர்றாங்க. சோழன் மனசுக்குள்ள மத்தாப்பு பொறிஞ்சுக்கிட்டு இருக்குது. கொண்டு வர்ற பேக் எல்லாம் பின் சீட்ல வைக்கிறாரு. நிலா கிட்ட இருக்க பேக்கையும் வச்சுட்டு அவர் இந்த பக்கம் வர நிலா உட்காரலான்னு முன் சீட்டுக்கிட்ட போறாங்க. ஏங்க இருங்க அப்படின்னு சோழன் கூப்பிட என்னங்கிறாங்க. நிறைய பொருள் வாங்கியிருப்பீங்க போலன்னு அவர் கேட்க, ஆமா சேலரி வந்தவனே வாங்கணும்னு நினைச்சேன், அதுவும் இல்லாம வீட்டுக்கு இன்னொரு பொண்ணு வேற வர போறாங்க, இப்படி உடஞ்சு போன பொருள் எல்லாம் பார்த்தா என்ன நினைப்பாங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்ட மாதிரி அவங்களும் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்களா, அவங்க வரும்போது வீட்டில் இருக்க திங்ஸ் அப்புறம் கிச்சன்ல இருக்க திங்ஸ் எல்லாம் நல்லா இருந்தா தானே அவங்களுக்கும் ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கும் அப்படின்னு நிலா சொல்ல, அடேங்கப்பா எவ்வளவு யோசிக்கிறான்னு அட்மைரபிளா பார்த்துட்டு இருக்காரு சோழன். ம் நீங்க தாங்க இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனா எனக்கு ஏதோ இந்த கல்யாணமே ட்ராப் மாதிரி தான் தோணுது, எப்படின்னு சரியா சொல்ல தெரியல, ஆனா இது ஒரு தப்பாவே தோணுதுங்கிறாரு சோழன். ஏங்க அந்த பொண்ணு வீட்டை பத்தி விசாரிச்சிங்களாங்கிறாங்க நிலா. இன்னும் விசாரிக்கலங்கன்னு சோழன் சொல்ல, முதல்ல விசாரிங்க, அக்கம் பக்கத்துல எல்லாம் போய் அந்த வீடு எப்படி அந்த பொண்ணு எப்படி அப்படின்னு எல்லாம் விசாரிங்க, முன்னாடிலாம் நாம முத விசாரிச்சிருவோம் அப்புறம் தான் பேசுவாங்க. ஆனா இந்த சம்பந்தத்துல அண்ணன் பொண்ணுகிட்ட பேசிடுச்சு, ஆனா அதுக்காகலாம் நாம விசாரிக்காமலாம் இருக்க வேண்டாம், இது அண்ணனோட வாழ்க்கை விஷயம், அண்ணன் பிளைனா ரொம்ப இன்னசென்ட்டா எல்லாரையும் நம்பிடுவாரு, நாம தான் இதெல்லாம் பார்த்து பண்ணணுங்கிறாங்க நிலா. சோழன் அப்படியே அசந்து போய் பார்த்துட்டு இருக்க, மறக்காம விசாரிச்சிடுங்க நிலா சொல்ல, ம் சரி சரிங்க கண்டிப்பா விசாரிச்சிடுறேன், நாம போலாமான்னு சோழன் கேட்க உம்முன்னு தலையாட்டுற நிலா ஃப்ரண்ட் டோரை திறந்துட்டு உட்கார்றாங்க. ஆனா சோழன் மறுபடியும் கனவுலகத்துக்குள்ள நுழையிறாரு. நம்ம வீடுன்னு சொல்றா, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்ட மாதிரி அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்களான்னு சொல்றா, என்கிட்ட மட்டும்தான் என் ஒய்ஃப்னு ஒத்துக்க மாட்டேங்கிறா, மத்தபடி எல்லார்கிட்டையும் என் ஒய்ஃபா தான் காட்டிக்கிறா, இவளை புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு அவரு அப்படியே அந்தரத்தை பார்த்துக்கிட்டு நிக்க உட்கார்ந்த நிலா டோரை தட்டிட்டு இருக்காங்க. அவங்க கண்ணாடியை பட்டு பட்டுன்னு தட்ட சோழன் சுயநினைவுக்கு வந்து பாக்குறாரு. ஆ போலாம்லன்னு கேட்க இதோ வரேங்க வரேங்கன்னு போய் வண்டி எடுக்கிறாரு சோழன். மனசுக்குள்ள மத்தாப்பு பொரிய கண்கள்ல பாப்கார்ன் விரிய காரை ஓட்டிட்டு இருக்காரு சோழன். பல்லவன் சோஃபால உட்காந்து எட்டி எட்டி பாத்துக்கிட்டு இருக்க கிச்சன்ல இருந்து வேகமா வர்றாரு சேரன். டேய் பாண்டி, பல்லவா தோசை ஊத்துட்டாடா சாப்பிட்றீங்களான்னு கேக்குறாரு. இப்ப வேணானே, கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றேங்கிறாரு பல்லவன். சேரன் இவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டே வாசல பார்க்க சோழனோட கார் வந்து நிக்குது. நிலா கையில ரெண்டு பேக்கோட வர்றப்ப, வாப்பா என்ன இதெல்லாம் கையில பேக்கோட வர்ற, இத்தனை பைய தூக்கிட்டு வர்றீங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க ஒரு பெரிய சைஸ் மூட்டையை தூக்கிட்டு வர்றாரு சோழன். அடடா என்னடா இது, எதுக்குடா இவ்வளோ பெருசான்னு ஓடி வந்து தம்பிக்கு ஹெல்ப் பண்றாரு சேரன். உட்கார்ந்த இடத்த விட்டு கொஞ்சம் கூட அசையாம அண்ணே என்னென்ன இதுன்னு கேட்டுட்டு இருக்காரு பல்லவன். நிலா தான் கிச்சனுக்கு தேவையான டப்பா, பாத்திரம், கடைன்னு எல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சோழன் சொல்ல, அதெல்லாம் தான் இருக்கேப்பாங்கிறாரு சேரன். எதுன்னு நிலா கேட்க, எதுன்னு அந்த வளைஞ்சு நெளிஞ்சு உடஞ்சு போய் கிடக்கிற பாத்திரமா? இப்ப வாங்கிட்டு வந்திருக்க பாத்திரத்தெல்லாம் பார்த்தேன்னு வச்சுக்கோ, இதுதான் பாத்திரம்னு உனக்கே தோணும். போனே எடுத்துட்டு கொண்டு போய் உள்ளர வையினே அப்படின்னு அவரே வாங்கின மாதிரி பில்டப் கொடுக்குறாரு. அவர் அந்த பைய தூக்க முடியாம தூக்கிக்கிட்டு போக இப்பதான் பல்லவன் எழுந்து வந்து ஹெல்ப் பண்றாரு. ஆனா அந்த கார்னர்ல உட்கார்ந்திருக்க பாண்டி பயங்கர அப்செட்டோட உட்கார்ந்திருக்காரு. சோழனும் நிலாவும் பாத்திரத்துங்களை எடுத்து கொடுக்க ஒரு டப்பியை வாங்குறாரு. அதை வாங்குற பல்லவன் நல்லா இருக்குல்லண்ணே இது அப்படின்னு கேட்க அவர் கையில இருக்க அலுமினிய சோறு வடிக்கிற குண்டாவை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரு. இந்தாங்க அப்படின்னு சோழன் எடுத்து எடுத்து கொடுக்க நிலா அங்கங்க அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மூணு டப்பி கவரோட இருக்க அப்படியே அடுக்கி வச்சிடலாமேன்னு அவரு ரேக் கிட்ட கொண்டு போக, ஏங்க ஏங்க இருங்க, இந்த டப்பாவெல்லாம் கொஞ்சம் கழுவிருங்களேங்கிறாங்க நிலா. ஏங்க இது எல்லாமே புதுசு தானேங்கன்னு அவர் கேட்க நிலா ஏதோ சொல்ல வர்றாங்க. எதுக்குங்க கழுவணும்னு அவர் கேட்க, புதுசுனா கழுவாம யூஸ் பண்ணுவீங்களா அப்படிங்கிறாங்க நிலா. இல்லைங்க மூடியெல்லாம் போட்டு தானே இருக்கு, அதான் அதாங்க கேட்டேங்கிறாரு சோழன். கழுவுங்க அப்படின்னு நிலா சொல்ல, கிச்சனுக்கு வந்தாலே பாத்திரம் தேக்க விட்டுருவா போல இருக்கே அப்படின்னு சோழன் முனக, ஆ என்ன சொன்னாங்கிற மாதிரி நிலா திரும்ப, இல்லைங்க நல்லா சோப்பு போட்டு கழுவவான்னு கேட்டேங்கிறாரு சோழன். சிரிப்போட பார்த்துட்டு இருக்க சேரன், சோழா கூட நான் கழுவுறேங்கிறாரு. ஆ இந்தானே சரிண்ணே அப்படின்னு அவரு டப்புன்னு நீட்ட, அண்ணே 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 இருங்க கொஞ்சம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவரே பண்ணுவாரு அப்படின்னு சோழன் கையில மறுபடி வாங்கி கொடுக்குற நிலா பண்ணுவீங்க தானேன்னு கேக்குறாங்க. ஆ பண்றேங்க பண்றேன், பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு நொந்து போய் மண்டையை சொரிஞ்சிட்டு வாங்கிட்டு போறாரு. நடக்கிறத பார்த்து சிரிக்கிற சேரன் பல்லவனை பார்த்து சிரிக்க அவரும் ஒரு திட்டு மேல உட்காந்து ஜாலியா சிரிச்சிட்டு இருக்காரு. அடுத்து கவர்ல இருந்து ஒரு டப்பாவை எடுக்கிற சேரன், சோழா இதுலயும் டப்பா இருக்குன்னு நீட்ட, கொடுங்கண்ணே அதெல்லாம் அவர் கழுவிடுவாரு அப்படின்னு நிலா வாங்கி சோழன் கிட்ட கொடுக்குறாங்க. எவ்வளவு அப்படின்னு பாக்குற சோழன், அண்ணே உன் பங்குக்கு நீயும் பண்ற பாத்தியானே அப்படின்னு நொந்துக்க சிரிச்சிட்டு இருக்காரு அவரு. பல்லவா இதை பாருடான்னு ஒரு டப்பியை காமிக்க, அண்ணே நல்லா இருக்கு நீங்கிறாரு அவரு. நிலா அந்த டப்பியை காட்டி பேசிக்கிட்டு இருக்க சோழன் வேற வழி இல்லாம அந்த டப்பாலாம் கழுவிட்டு இருக்காரு. ஏகப்பட்ட ஐட்டம் வாங்கியிருப்ப போல இருக்கேப்பா அப்படின்னு சேரன் கேட்க, அண்ணே இதெல்லாம் கம்மின்னு, கொஞ்சம் கொஞ்சமா நிறைய வாங்கணும், அடுத்தடுத்து வாங்கிக்கலான்னு விட்டுட்டேங்கிறாங்க நிலா. அல்லவா இதா இதா உனக்கு அப்படின்னு ஒரு சாக்கோ ஸ்டிக்கை நீட்ட thanks அண்ணின்னு அவர் வாங்கிக்கிறாரு. இதை கேட்ட உடனே பாம்பு காது மாதிரி சிலுத்துக்கிறாரு சோழன். உடனே நிலாவோட கையையும் பல்லவனோட கையையும் மாறி மாறி பார்த்துட்டு, ஏங்க வேலை செய்யறது நானு, சாக்லேட் அவனுக்கான்னு கேக்குறாரு. ஆமா அவனுக்கு மட்டும்தான், நீங்க வேலையை பாருங்கன்னு வெடுக்குன்னு சொல்றாங்க நிலா. இந்த அசிங்கம் எனக்கு தேவைதான்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிறவரு, சாப்பிடு நீ நல்லா சாப்பிடு அப்படின்னு தம்பியை பார்த்து பொறாமையோடு சொல்லிட்டு மறுபடியும் டப்பாவை கழுவ ஆரம்பிக்கிறாரு. அவரு வெடுக்கு வெடுக்குன்னு பாத்திரத்தை கழுவிட்டு இருக்க நிலா எல்லாத்தையும் அடுக்கிட்டு இருக்க இது எல்லாத்தையும் ரசனையோட பார்த்துட்டு இருக்காரு சேரன். ஏங்க நீங்க சொன்னபடி எல்லாத்தையும் கழுவியாச்சுங்க, இந்தாங்க அப்படின்னு சோழன் சொல்ல, அவ்வளவுதானா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னொரு கவர்ல இருந்து துண்டு எடுத்துட்டு இருக்காங்க நிலா. ஆ நான் வேற கையெல்லாம் ஈரமா இருக்குன்னு சட்டையில தொடச்சிட்டு இருந்தேங்க, நீங்க டவல் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சோழன் சொல்ல அவர் ஒரு மாதிரியா பார்த்துட்டு, ஏங்க கை துடைக்கிறதுக்கு இல்லைங்க டப்பாலாம் துடைக்கிறதுக்கு அப்படின்னு நிலா நீட்ட பல்லவன் சந்தோஷமா சாக்லேட்டை கடிக்கிறாரு. ஏங்க டப்பாவை கழுவ சொன்னீங்க, ஒரு லாஜிக் இருந்தது, இப்ப எதுக்குங்க நான் துடைக்கணும், இத காத்துல வச்சா அதுவே தானா காய போகுது அப்படின்னு சோழன் சொல்ல, இதுல எல்லாத்தையும் இப்பவே கொட்டி வைக்கணுங்க, கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம எல்லாத்தையும் தொடங்க அப்படின்னு நிலா மிரட்டிட்டு இருக்க, ஓகேடா செம்மையா மாட்டிட்டியாட்டிருக்கே நீ இன்னைக்கு அப்படின்னு துண்டை பிடிச்சிட்டு ஜாலியா பாக்குறாரு சேரன். எதுக்குப்பா இவ்வளோ டப்பான்னு மறுபடியும் பார்த்துட்டு அவர் கேட்க, இல்லன்னே இந்த மசாலா பாக்கெட்டு, கடுகு, ஜீரகம் இதெல்லாம் டப்பால போட்டு வைக்காம சில சமயம் பாக்கெட்டோட யூஸ் பண்றோம், அன்னைக்கு கூட கடுகு பாக்கெட்டு கீழே கொட்டிடுச்சு அப்படின்னு நிலா சொல்ல, ஓ அதனாலதான் கேஸ் கிட்டெல்லாம் ஒரே கடுகா கிடந்ததா அப்படின்னு சேரன் கேட்க கொஞ்சம் சங்கடத்தோட, ஆமாண்ணே அது நான் கொட்டினது தாங்கிறாங்க நிலா. ஒரு சிரிப்போட பார்த்துட்டு இருக்க, அதுதான் இப்படி தனியா டப்பால போட்டு வச்சா கீழே கொட்டாதுல்ல, எல்லாத்தையுமே செப்பரேட்டா போட்டு வைக்கலாம், பார்க்க யூனிஃபார்மிட்டியோட நீட்டா ஆர்கனைஸ்டா இருக்கும் அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க சேரன் ரசிச்சு கேட்டுட்டு இருக்க இவர் பல்ல கடிச்சிட்டு டப்பியெல்லாம் தொடச்சிட்டு இருக்காரு. ஆ வேலை செய்யறதுக்கு ஒருத்தன் கிடைச்சா அவ்வளவுதான் இவளுக்கு, வேலை வச்சே தீட்டிடுவா போல இருக்குன்னு அவர் தொடச்சிட்டு இருக்க நிலா குனிஞ்சு இன்னொரு பாக்ஸ் எடுக்க, என்னப்பா இது எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்குங்கிறாரு சேரன். நிலா அந்த பாக்கெட்டை பிரிச்சுட்டு இருக்க ஏகப்பட்ட பொருள் வாங்கியிருப்பா போல இருக்குங்கிறாரு சேரன். இருக்கட்டும்னா இதெல்லாம் வீட்டுக்கு தேவையான பொருள் தான், வீட்டுக்கு இன்னொரு பொண்ணு வேற வரப்போறாங்க, கிச்சன் இப்படியே இருந்தா நல்லா இருக்குமா, கொஞ்சம் அப்கிரேட் ஆகணும்ல அப்படின்னு நிலா சொல்லிட்டு இருக்க, ம் அப்படிங்கிற மாதிரி சேரன் பார்த்துட்டு இருக்காரு. வெளியே பாண்டியன் உட்கார்ந்த இடத்த விட்டு அசையாம அப்படியே இருக்காரு. அப்படியே மொபைலை பார்க்க அது டக்குன்னு மெசேஜ் சவுண்டு வருது. அடுத்து கால் சவுண்டு வர எடுத்து பாக்குறாரு. வானதி தான் கூப்பிடுறாங்க. எடுத்து காதுல வச்சு சொல்லுன்னு சொல்ல, போனை வச்சா திரும்ப கூப்பிட மாட்டியா நீ அப்படின்னு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் சண்டை போடுற மூட்லயே வானதி கேட்க, நான் போனை வச்சுட்டு திரும்ப கூப்பிடுறதுக்கு வைக்காம இருந்திருக்கலாமே அப்படின்னு பாண்டி சொல்ல, இப்ப வெளியே வந்து நின்று பேசிட்டு இருக்காங்க வானதி.
ஏட்டிக்கு போட்டி பேசாத பாண்டி, நீ தான் போனை வச்ச. சரி கோவம் கொஞ்சதும் திரும்ப கூப்பிடுவேன்னு பார்த்தா எனக்கு என்னன்னு இருக்கிற அப்படின்னு வானதி சொல்ல ஐயோன்னு சலிப்பா உட்கார்ந்துருக்காரு அவரு. இங்க ஒருத்தி நீ ஃபோன் பண்ணுவேன்னு போனையே பார்த்துட்டு இருப்பேன்னு உனக்கு தெரியாதா? எனக்கு கால் பண்ணி என்னை சமாதானப்படுத்தணும்னு உனக்கு தோணலைல்ல அப்படின்னு வானதி கேட்க, ஏய் இப்ப என்ன தாண்டி பண்ண சொல்றேன்னு கடுப்பா கேக்குறாரு பாண்டி. என்ன செல்ஃபிஷ்னு சொன்னல, அதுக்கு சாரி சொல்லுங்கிறாங்க வானதி. சாரி எல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு பாண்டி சொல்ல, என் மேல உண்மையான லவ் இருந்தா நீ இப்ப சாரி சொல்லிதான் ஆகணும் அப்படின்னு வானதி சொல்ல, லவ் இருக்கு அதுக்காக சாரி எல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு பாண்டி சொல்ல, உனக்கு என் மேல லவ்வே இல்ல பாண்டி அப்படின்னு வானதி சொல்ல, சரி நீ அப்படியே வச்சுக்கோங்கிறாரு பாண்டி. ஓ அப்போ அவ்வளவுதான் இல்ல, நான் உனக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு வானதி கேட்க இவரும் கடுப்புல ஆமா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல, நான் இனிமே உங்ககிட்ட பேசவே மாட்டேன், இப்பவே உன் நம்பரை பிளாக் பண்றேன் பாருங்கிறாங்க வானதி. ஆ எதையோ பண்ணி தொலை, ஆனா எனக்கு போன் மட்டும் பண்ணிடாதன்னு பாண்டி சொல்ல, வானதி கடுப்போட காதுல இருந்து போன் எடுத்து கட் பண்ணிடுறாங்க.
ஐயோ சாமி அப்படின்னு உட்கார்ந்துருக்காரு பாண்டி. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.